திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 278, அதிகாரம் கூடா ஒழுக்கம். ஒரு புகழ்பெற்ற ஞானியிடம் அவருக்கு தெரிந்த அன்பர்கள் சிலர், நாங்கள் புனித யாத்திரை சென்று புனித நதிகளில் நீராடி வரலாம் என்று இருக்கின்றோம், நீங்களும் எங்களோடு வந்தால் நன்றாக இருக்கும் என்று ஞானியை அழைத்தார்கள். ஞானியோ, இப்போது வருவதற்கு சாத்தியமில்லை என்று கூறினார். பின்னர், எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள், என்ன செய்ய வேண்டும், கட்டளையிடுங்கள் என்றனர். ஞானி அவர்களிடம் ஒரு பாகற்காயை கொடுத்து, நீங்கள் புனித நதிகளில் முழுகும் போதெல்லாம் இந்த பாகற்காயையும் அதிலே மூழ்க வைத்து திரும்ப கொண்டு வந்து என்னிடம் சேர்த்து விடுங்கள் என்றார். அவர்களும் அந்த பாகற்காயை வாங்கி கொண்டு சென்றனர். ஞானி கூறியது போலவே அவர்கள் நீராடிய புனித நதிகளில் அதையும் நீராட வைத்து எடுத்து வந்தனர். புனித யாத்திரை முடிந்த பின்னர் ஞானியிடம் பாகற்காயை பத்திரமாக ஒப்படைத்தனர். ஞானி அந்த பாகற்காயை சிறு துண்டுகளாக நறுக்கி எல்லோருக்கும் ஒரு துண்டை கொடுத்தார். புனித நதியில் நீராடி வந்த பாகற்காய், சாப்பிட்டு பாருங்கள், இனிக்கும் என்றார் ஞானி. ஆர்வமுடன் வாங்கிய அன்பர்கள் வாயில் போட்டு மென்ற வேகத்தில் அவர்கள் முகம் மாறியது. இனிக்கும் என்று சொன்னீர்கள், ஆனால் கசக்கிறதே என்றனர் ஏமாற்றத்துடன். அதற்கு ஞானி, பார்த்தீர்களா, பாகற்காய் எத்தனை நதிகளில் மூழ்கினாலும் அதன் குணத்தை மாற்றிக்கொள்ளவே இல்லை. அதை போலவே நாம் நமது அடிப்படை குணங்களை மாற்றிக்கொள்ளாமல் எத்தனை புனித நதிகளில் மூழ்கினாலும், எந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வந்தாலும் எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. மாற்றங்கள் நம் மனங்களிலும் குணங்களிலும் வருவதே இனிது என்றார். உலகத்திற்கு துறவி போல் வேடமிட்டு நீரில் தினமும் குளித்தாலும் உள்ளத்தில் அழுக்குடன் இருப்பவர்கள் நிறைய இவ்வுலகில் உள்ளனர் என்பதை மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகும் மாந்தர் பலர் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். ஏமாற்றி வாழ்வது தோல்வி, உண்மையாய் வாழ்வதே வெற்றி.